சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதாக சந்தேகிக்கப்படும் ரசாயன திரவம் அடங்கிய நான்கு லிட்டர் கொள்ளளவுடைய பதினைந்து கேன்களுடன் வடிகட்டிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வெள்ளவாய பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான சந்தேக நபரை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான சுரங்க என்பவரின் உதவியாளர் ஆவார். சந்தேக நபர் பாணந்துறை நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு எதிராக தடுப்பு காவலில் உத்தரவை பெற எதிர்பார்ப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த உற்பத்திக்காக பயன்படுத்தப்பட்ட கட்டட தொகுதி வாடகைக்காக விடப்பட்டது என்பதும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான பெக்கோ சமனிடம் கடந்த ஐந்தாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது மித்தனியவில் உள்ள காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையால் ரசாயன பொருட்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் அவற்றில் இருபது மாதிரிகளில் பதினேழு மாதிரிகள் ஐஸ் போதைப் பொருள் அடங்கியிருந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை நெட்டோல்பிட்டிய கந்தானை பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களும் பரிசோதிக்கப்பட்டு வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்தது. தொடர்பான அறிக்கை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதனிடையே போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட மற்றொரு நபர் களுத்துறை ரஜவத்த பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்த ஐந்து கூரிய ஆயுதங்கள், நான்கு கிலோகிராம் கஞ்சாவும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதுடன் போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் அவரிடமிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுடன் தொடர்புடைய இரண்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து நானூற்றி ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் அறுபத்தாறாயிரத்து நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் ஐஸ் போதைப் பொருள் பயன்பாடு தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த எண்ணிக்கை போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளில் கைது செய்யப்பட்டவர்களில் இருபத்தொன்பது தசம் எட்டு வீதமாகும். இலங்கையில் ஐஸ் போதைப் பொருளின் பாவனை தொடர்பில் நடத்தப்பட்ட ஆய்வில் பத்தொன்பது தொடக்கம் இருபத்தாறு வயதுக்குட்பட்ட இளைஞர்களே அதிக அளவில் அதனை பயன்படுத்துகின்றார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.